Jammu காஷ்மீரின் பஹல்காம் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதல் தொடர்பான காணொலிகள் நெஞ்சை கலங்க வைப்பதாக இருக்கின்றன.
ஜம்மு காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தளமாக விளங்கும் பகல்காம் அருகே இயற்கை வனப்புடன் புல்தரையை கொண்ட அழகான இடமாக உள்ள பைசரன் புல்வெளியில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலின் காட்சிகள்தான் இவை. இராணுவ உடையில் வந்த மூன்று நான்கு நபர்கள் கண்ணில் தென்பட்டவர்களை நோக்கி இயந்திர துப்பாக்கியால் சுட்டுள்ளனர்.
ओ इथा कोई दिसता जहांगीर तो यार, बिहारियां पीछे जुलदे यार, तुम मौत ही कसम इधर ही है।
சுட்டுக் கொல்லப்பட்டவர்களில் கடந்த பதினாறாம் தேதி திருமணமாகி மனைவியுடன் தேன்நிலவு சென்ற கடற்படை அதிகாரியும் ஒருவர். நாற்பது நாட்கள் விடுப்பு எடுத்து மனைவி ஹிமான்ஷியுடன் தேன்நிலவு சென்ற இடத்தில் ஹரியானாவைச் சேர்ந்த இருபத்தாறு வயது வினய் நர்வால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவர் உடலை பார்த்து மனைவி அழுத காட்சிகளும் கண்ணீருடன் சடலத்தின் அருகில் அமர்ந்திருக்கும் புகைப்படமும் பார்ப்பவர்களின் நெஞ்சை பதைபதைக்க வைக்கிறது. மே ஒன்றாம் தேதி அவருக்கு பிறந்த நாள் என்பதால் அவரது குடும்பத்தினர் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாட எண்ணியிருந்த நிலையில் இந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. இராணுவ மரியாதையுடன் தன் கணவர் உடல் வைக்கப்பட்டுள்ள பெட்டி முன்பு ஹிமான்ஷி கதறி அழும் காட்சி கலங்க வைப்பதாக உள்ளது. ஐதராபாத்தில் உளவுத்துறை அதிகாரியாக பணியாற்றிய மணிஷ் ரஞ்சன் என்பவரும் தீவிரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டார். பீகாரை பூர்வீகமாக கொண்ட அவர் விடுப்பு எடுத்துக்கொண்டு மனைவி மற்றும் குழந்தையுடன் சுற்றுலா சென்றபோது இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்திய விமானப்படையில் பணியாற்றும் தாகி ஹெயில் யாங் திருமணமாகி ஓராண்டே ஆன தன் மனைவி மற்றும் சகோதரருடன் சென்றபோது தீவிரவாதிகளின் தோட்டாக்களுக்கு இரையாகி உள்ளார். அமெரிக்காவில் ஐடி துறையில் பணியாற்றும் கொல்கத்தாவைச் சேர்ந்த பிதன் அதிகாரி என்பவர் தன் மனைவி மற்றும் மூன்று வயது குழந்தை கண் முன்னேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். அதே கொல்கத்தாவை சேர்ந்த ஒன்றிய அரசு பணியாளரான ஐம்பத்தி இரண்டு வயது சமீர் குஹா என்பவரும் மனைவி மற்றும் மகள் கண் முன்னேயே சுட்டுக் கொல்லப்பட்டார்.
கர்நாடகாவிலிருந்து மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் சுற்றுலா சென்ற இடத்தில் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட சோமிசெட்டி மதுசூதன் என்ற ஐடி ஊழியரும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தீவிரவாதிகளிடம் தயவு செய்து என்னை சுட்டு விடாதீர்கள் என்று கூறியதே அவரது இறுதி வார்த்தைகளாக இருந்தது என்று அவரது மனைவி கூறியுள்ளார். கேரளாவைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயது ராமச்சந்திரன் என்பவரை அவரது மகள் மற்றும் பேர குழந்தைகள் கண் முன்னேயே தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றுள்ளனர். தனது இரட்டை குழந்தைகளுடன் தப்பிய அவரது மகள் ஆரத்தி இதய நோய் காரணமாக நடக்க முடியாது என்பதற்காக வாகனத்திலேயே இருந்த தாய் ஷீலாவிடம் அதிர்ச்சி சம்பவத்தை கூறியுள்ளார்.
हम इंडियन ट्रैवल स्टोर्स में बुक करके कश्मीर प्रवास में आए हैं। अब हमारा कश्मीर टूर का दूसरा दिन है।
கர்நாடகாவைச் சேர்ந்த மஞ்சுநாத் தனது மனைவி பல்லவியுடன் காஷ்மீரில் படகுச் சவாரி செய்தபோது எடுத்த வீடியோதான் அவர்களது இறுதி காணொலியாக அமைந்துள்ளது. அதே நாளில்தான் தீவிரவாத தாக்குதலில் மனைவி கண்முன்னேயே மஞ்சுநாத் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அப்போது என்னை மட்டும் ஏன் உயிருடன் விட்டுச் செல்கிறாய், என்னையும் கொன்றுவிடு என்று கேட்டபோது பெண்களை கொல்ல முடியாது என்று கூறியதாகவும் பிரதமர் மோடியிடம் போய் நடந்ததை கூறுங்கள் என்று தீவிரவாதி கூறியதாக தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.